இது ஹங் பைக் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது எல்லாரோட கடையில் இருக்கிற பைக் இல்லை. எப்படின்னா இது 30,000 தான் ஓட்டிருக்கு. 2014இல் வந்தது. ஆனால் ஓனர் எடுத்தவர் பாவிக்காமல் இருந்திருக்காரு. அவர் வெளிநாட்டில் இருந்ததால் இந்த பைக் ரோடு படலை. ஆனால் 30,000 தான் ஓட்டிருக்கு.
ஹாய் TMF, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 நாளைக்கு பிறகு நான் உங்களை இந்த காணொலியில் சந்திக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இருக்கும். 2 மாதத்துக்கு பிறகு மீண்டும் இந்த பைக்கை பற்றி நாங்கள் ஏன்னா இப்போ இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் வாகன இறக்குமதி வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதால் வந்து இப்போ பைக்கெல்லாம் என்ன மாதிரி போகுது, ப்ரைஸ் மற்ற மற்ற வாகனங்கள் என்ன மாதிரி போகுதுன்ற வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்முனையில் தான் நிற்கோம். கல்முனையில் வந்து பைக் வீடியோ தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். இதில் வந்து பைக்கெல்லாம் என்னென்ன மாதிரி என்ன ப்ரைஸில் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா வீடியோ புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் உங்கள் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இதுக்கு நல்ல பைக். அது ரெண்டுமே வந்து கேட்டிருந்தவங்க, ஒரு அண்ணா கேட்டிருந்தவர். அதனால நாங்கள் வந்து வந்திருந்தோம். இவ்வளோ நாளுமே வந்து வீடியோ கொஞ்ச நாள் போடாம விட்டு அவர் கோல் எடுத்து கோல் எடுத்து திருப்பி திருப்பி கேட்டிருந்தவர், என்ன ப்ரோ பைக் இன்னும் பார்க்கலையா பார்க்கலையா, என்ன ப்ரோ பைக் இருக்கா பார்த்து சொல்லுங்கள், நான் தூரத்தில் இருக்கேன், ஜஃப்னால இருந்து வர கொஞ்சம் வந்து பார்க்குறத விட நீங்கள் ஒருக்கா பார்த்து சொல்லுங்கள், வீடியோ போடுங்க, அது மூலமாக நான் வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன்னு சொல்லியிருந்தார். அதனால நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். முற்றுமுழுதாக அந்த அண்ணாக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். இப்போ வந்து வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
இது ஹங் பைக் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது எல்லாரோட கடையில் இருக்கிற பைக் இல்லை. எப்படின்னா இது 30,000 தான் ஓட்டிருக்கு. 2014இல் வந்தது. ஆனால் ஓனர் எடுத்தவர் பாவிக்காமல் இருந்திருக்காரு. அவர் வெளிநாட்டில் இருந்ததால் இந்த பைக்கில் ஓடு படலை. ஆனால் 30,000 நான் ஓடுறதுக்கு ஜெனிவனா 2,000 கம்மி டயர். இந்த பைக் நம்பருக்கு கம்மி டயர் இருக்க சான்ஸே இல்லை. ஆனால் இதுக்கு எம்ஆர்எஃப் டயர் கம்மி டயர் இருக்கு. ரெண்டு 30,000 ஓடி இந்த மாதிரி தேஞ்ச மாதிரி இருக்கிற டயர் ரெண்டும். இது ஜெனிவனாக இருக்குது இந்த பைக்கில். இது ஒரு 4.20க்கு நாங்கள் தருவோம் இந்த பைக்கில். இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.20 வரும். ஆனால் எடுக்கிறார்கள் லக்குன்ற மாதிரி இந்த பைக்கில்.
2014இல் வந்த பைக்கில், ஆனால் யூஸ் இல்லை, அவர் பாவிக்க இல்லை. இது டிஜிட்டல் மீட்டர். இது டூயின் டிஸ் வந்து கிக்கர் வந்த மாடல். அங்கே முன்னே வந்ததுக்கு கிக்கர் இல்லை, இதுக்கு கிக்கர் இருக்கு. காலால் கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற சிஸ்டம் இருக்கு. செல்ஃப் இருக்கு, செல்ஃப் எல்லாம் வேலை செய்யுது. இதுவும் கம்பெனி பெயிண்டோட இருக்கு. என்ன? ஓ, ட்வின் டிஸ். இது கம்பெனி பெயிண்டோட இருக்கு. இங்கே பாருங்க, கம்பெனி பெயிண்ட் அப்படியே கீறு எல்லாமே இருக்குது. நாங்கள் பெயிண்ட் ஒன்றும் அடிக்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. இந்த பட்ட கீறு காயம் எல்லாத்தோடையும் இருக்குது பைக்கு. பெயிண்ட் இன்னும் அடிக்க கூட பார்க்கல. இதுவும் எம்ஆர்எஃப் தான். இதுவும் இந்த எம்ஆர்எஃப் டயர் தான், கம்பெனி டயர். அது 30,000 ஓடின மாதிரி 30,000த்துக்கு உரிய டயர் தான் அது. டயர் மாற்றியும் இல்லை, நாங்கள் எம்ஆர்எஃப் டயர் போடவும் இல்லை. 30,000த்துக்குரிய டயர் தான். அப்படியும் ஓனர்ட்ட வந்து வாங்கினோம். ஓ, அப்படியும் தேஞ்ச மாதிரி இருக்கு.
டவுன் பகுதி பாக்கிருக்காங்க கூட.
ஓ, டவுன் பேன பாவிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவர் வெளிநாட்டு போகிற வந்தால் மர அந்த வந்த வெக்கேஷன் டைமில் ஓடி போட்டு போகிற போய் ரெண்டு முறை விற்று போட்டு வேறு பைக் ஒன்று எங்கிட்ட மாறி போகிறேன். அதுக்காண்டி என்ன இருந்தது பைக் ஜெனியூனாக இருக்குது. பெஸ்ட்டாக நான் செல்ல போனால் எங்களை ஃபேமிலிக்கு அப்படி இருக்கு கொடுக்குறேன். அந்த பைக்கில் நான் காட்டுவேன். அப்படி ஜெனியூனாக இருக்குது பைக்கு.
இந்தியா அடிக்கிற மாதிரி இருக்கா?
ஓ, நான் பாவிச்ச நல்லா பாவிச்சிருக்கேன். நாங்கள் கம்பெனியாக இருக்கிறது போட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கோம்.
அடுத்த பார்ப்போமே.
ஓ, இது CD 100 நிறைய பேர். ஆமாம், இது பெட்ரோல் பஜாஜில் பெட்ரோல் நல்லா யூஸ் ஆகும் இந்த பைக்கு. CD 100 bike. இது ஓ ஓ, இது கம்பெனி பெயிண்ட் தான்.
கம்பெனி பெயின் தானே என்ன?
கம்பெனி பெயிண்ட் வந்த மாடல் தான் இது. இது புது மாடல் வந்த ஸ்டிக்கர். ஓ, ஸ்டிக்கர் புது மாடல் வந்து இது 2019 மாடல்.
புது மாடல். என்ன மாதிரி இதில் ப்ரைஸ்?
இதில் ப்ரைஸ் ஒரு 4.20 மாடல் இருக்கு.
நான்
2019 மாடல், அது புது மாடல். அதுக்கான அந்த விலை 4.20 மாடல் இருக்குது. ஆனால் நல்ல பைக், நல்ல கண்டிஷனில் இருக்குது அது.
பெட்ரோல் எல்லாம் பார்க்கணும்.
ஓ, பெட்ரோல் பாவிக்கும் நல்லா. பஜாஜ் தானே, பெட்ரோல் நிறைய பாவிக்கும். ஒரு 60 கிலோமீட்டர் வெப்சைட் மாதிரி 60 கிலோமீட்டர் கிட்ட பாவிக்கும். இன்ஜெக்டரில் கார்பரேட்டர் தானே இது, நல்லா பாவிக்கும்.
இது பார்த்தீங்கன்னா டிலக்ஸ் சீட்டு டிலக்ஸ் பைக்கிள். இது அநேகமாக நிறைய பேர் ஓடுற பைக் தான்.
இது மாதிரி தான்.
ஓ, சி டிலக்ஸ் பைக்கிள் அநேகமாக ஓடுற. இது 2018 மாடல். இது ஒரு 3 to 3.70 கிடக்கும். சின்ன ப்ரைஸில் வந்து 2018 மாடல் புதிய நம்பர் எடுக்கிறேன்டா இந்த பைக்கு செட் ஆகும். ஒரு 3 to 70 மாடல் இருக்குது இந்த பைக்கில். இது கம்பெனி பெயிண்ட் ஃபுல்லாக, ஒரு பெயிண்ட் அடிக்காத பைக்கில். இதுவும் கம்பெனி பெயிண்ட். இது லோ மைலேஜ் தான், 47,000 வருது.
இது எல்லா பக்கம் இருக்காங்க. நம்ம ஏரியா பக்கம் தான்.
வராங்களா? ஓ, நம்மளே ஏரியா பக்கம் ஃபுல்லாக இதுதான் யூஸ் பண்ணுறேன்.
நம்ம ஏரியா
நல்ல கண்ட்ரோலான பைக்கிள், நல்ல ஷேப்பான பைக்கிள். இது சின்ன பைக் தானே.
விரும்பி எடுக்கிற கூட இதுதான் இல்லை.
ஓ, அமெரிக்கால நல்லா செட் ஆகும் இந்த பைக்கு.
எல்லாம் கம்பெனி பெயிண்ட் தான் இருக்குது.
ஓ, கம்பெனி பெயிண்ட் தான் எல்லாம். இது வரைக்கும் பார்க்குற எல்லா பைக்கும் கம்பெனி பெயிண்ட் தான் இருக்கு.
அடுத்து அவங்க இதை பார்க்க போகிறோம்.
ஓ, இது பல்சர் 150 எல்லாருக்கும் தெரிஞ்ச பைக்கிள் தான், செல்ல தேவை. 2017 18 மாடல். இது ஒன் லைட் வந்த மாடல் 2018 ஒரு 5.60 மாடல் வரும். இந்த வேலை 2018 நீங்கள் எங்கேயும் எடுக்கலாம். இது சிக்னல் எல்லாம் பஜாஜ் கம்பெனி சிக்னல். நைக்கு முன் லைட் பாருங்க, பஜாஜ் பெச் அடிச்சது.
இப்படி தான் கண்டுபிடிக்கிறேன் இதை.
ஓ, என்ன
ஆமாம், இந்த பஜாஜ்.
ஓ, அந்த பஜாஜ் இருக்கு.
ஆமாம்,
பஜாஜ் எல்லாம் சாமான் ஒன்று மாற்றப்படலை, எல்லாம் ஜெனிவன் அவங்க கண்ணுக்கு இருக்கு, கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கு. நீங்கள் நல்லா பார்த்து மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து பார்த்து எடுத்து போகலாம். அப்படி கண்டிஷனில் இருக்குது பைக்கில். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் தரோம் நாங்கள் 5.60. இனி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் குறைச்சும் தர மாதிரி இருக்கு. இதுவும் பின்னுக்கு எம்ஆர்எஃப் டயர் கம்பெனி டயரோட இருக்கு. அதான் பாருங்க, எம்ஆர்எஃப் கம்பெனி டயர். நிறைய பேருக்கு இந்த டயரை வெட்ட பார்த்தாலே மதிப்பாங்க, எம்ஆர்எஃப் டயர் இருந்து அப்படி மதிக்கிறவங்க இருக்காங்க. அவன் செல்ல தேவையில்ல அவங்களுக்கு.
இந்த இதுகளை பார்த்துட்டு
ஓ, டயரை வெட்ட பார்த்தே எம்ஆர்எஃப் டயர் இருந்து மதிப்பாங்க.
நல்லா வச்சுருக்காங்க.
ஓ, இது கம்பெனி பெயிண்டோட நல்லா பாவிச்சிருக்காரு.
இது சுசுகியில் ஜிக்ஸர். இந்த பைக்கில் நிறைய பேர் ஓடுறது. அந்த 2017 மாடல் இது சுசுகி ஜிக்ஸர். இது ஒரு 560 கிடக்கு இந்த பைக். இது கவுலிங் வந்தது. இதில் கவுலிங் இல்லாத மாதிரி இருக்கு, கவுலிங் வந்த மாதிரி இருக்கு. இது புது மாடல் ஸ்டிக்கர் வந்தது, 2017இல் வந்தது. இது ஒரு 30,000 ஓடுருக்கு இந்த பைக்கில். ஜென்யூனாக இருக்குது பைக்கில். இதில் ப்ரைஸ் ஒரு 560, 560 மட்டும். இது ரெண்டு டூயிங் டிஸ் வந்தது. ஓ, இது ஃபெஸ்ட் ஒன் பைக்கில். இது நம்மளோட பகுதிகளுக்கு ஓடின பைக்கில்.
ஓகே TMF, இவ்வளவு நேரமே வந்து பைக்குகளை நீங்கள் நல்லா பார்த்துட்டு இருப்பீங்க, பைக் எல்லாத்தையும் நல்லா பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கே இந்த வீடியோ எடுத்தோம்னா சகானா மோட்டார்ஸ், கல்முனையில் வந்து சகானா மோட்டார்ஸ்லாம் இந்த பைக் வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல பைக்குகள் நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லா பைக்குகளையும் பார்த்துருப்பீங்க. இந்த பைக் கடைக்கார அண்ணா எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பார், ஒரு ஒரு பைக்குகளையும் பற்றி சொல்லியிருப்பார், எப்படி என்ன மாதிரிண்டு என்ன ப்ரைஸ் அந்த எல்லாத்தையும் வந்து நல்லா சொல்லியிருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப்பில் வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட் வேணுமென்றாலும் நாங்கள் வந்து நம்பர் கொடுப்போம், ஃபோன் நம்பர் கொடுப்போம், இந்த கடையோட ஃபோன் நம்பர் கொடுப்போம். நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கொள்ளலாம். ஏதாவது டவுட் இருந்தால் பைக்கில் பற்றி, ஏதாவது பைக் வேறு பைக் ஏதாவது வேணுமென்றாலும் வேறு நம்பரில் வேணுமென்றாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இருந்தால் அவங்க வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்து தருவாங்க. இப்போ வாங்க ஃபோன் நம்பர் தாரம், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபோன் நம்பரை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. 077 35 56 617. அடுத்து இன்னொரு நம்பர் தாரம், 077 35 07 100. அடுத்தது வந்து இன்னொரு நம்பர் இருக்குது, 075 66 38 761. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு வேணுமெண்டா எங்களுடைய ஃபோன் நம்பரையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இந்த கடை வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் கோல் எடுத்தீங்கன்னா இந்த அண்ணா வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு வருவார் இந்த கடைக்கு. இல்லை நாங்களும் வந்து பைக்கில் வந்து எடுத்து தரணுமெண்டா, நாங்களும் வரணுமெண்டா அவங்க கூட நீங்கள் வந்து எங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்கள். 0750456509 என்ற ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து தூக்குவோம். என்ன பிரச்சனை இருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வேறு பைக்கில் உங்களுக்கு வேணுமென்றாலும் தேவைப்பட்டிருந்தாலும் கேளுங்க. எங்கள்கிட்ட வந்து இப்போ ஒரு அண்ணா கேட்டிருந்தவர் சிடி டவுன் நினைக்கும் அந்த பைக் வந்து கேட்டிருந்தவர். அந்த பைக் உங்கள்கிட்ட வந்து இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இந்த பைக் எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் வந்து இந்த பைக் கொடுக்க போகிறோம், என்ன மாதிரி கொடுக்கலாமாண்டு. அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணுற நேரம் அதை வந்து மற்றவங்க பார்த்துட்டு கமெண்ட்டில் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை எடுத்துக்கொள்வாங்க. இல்லை சிலாக்கள் அப்படி கொடுக்குற மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பைக் கொடுத்து கொள்ளலாம் ஈஸியாகும். இதே வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கொள்கிறோம். இப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.